வணக்கம். முத்திரை மருத்துவத்தில் இப்போ நாம் தைராய்டு பிரச்சனை தீரறதுக்கும் அதுக்கப்புறம் உங்களுக்கு சளி பிரச்சனை குறையிறதுக்கும் உதவக்கூடிய ஒரு அற்புதமான முத்திரை கபநாச முத்திரைன்னு பேர். இந்த கபநாச முத்திரை வந்து அதிகமாக நம்ம சளி பிரச்சனைக்கு மட்டும் தான் பார்ப்போம். ஆனால் இது வந்து தைராய்டையும் சரி பண்ணும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும், சரிங்களா? தைராய்டு சரி பண்ணுறதுக்கு உதவி பண்ணும். அதுபோக வந்து எடை குறையிறதுக்கும் அந்த முத்திரை வந்து உதவி செய்யும். இப்படி விரலை வந்து இப்படி பிடிச்சிக்கிறீங்க. சுண்டு விரலையும் மோதிர விரலையும் மடக்கிட்டு கட்டை விரலை சேர்த்துக்கிட்டு ஆள்காட்டி விரல் நடுவில் நீட்டிக்கணும். இந்த மாதிரி ரெண்டு கையிலையும் வச்சுக்கிட்டு அப்படியே மடி மேலே வச்சு அமைதியாக கண்ணை மூடி உட்காந்து உங்கள் சுவாசத்தை கவனிச்சிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு எடை அதிகமானவங்களுக்கு குறையிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும். சளி அதிகமாக இருக்கவங்களுக்கு குறையிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும். தைராய்டில் ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா அது சரியாகிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும். யாருக்கெல்லாம் தேவையோ அவங்களாம் பயன்படுத்திக்கங்க. மேலும் முத்திரை சம்மந்தமான விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். குருவே நம, தந்தையே நம. உங்களுக்கு முத்திரை சம்மந்தமான வைத்திய முறையை ஆன்லைன் மூலம் படிச்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் மூலம் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.